Episode number ஆறு. வணக்கம், நான் உங்கள் Mohan. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடு நியூ த்ரீ பிஹெச்கே இண்டிவிஜுவல் ஹவுஸை தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சிறுவாணி மெயின் ரோட், காளம்பாளையம், தீத்திப்பாளையத்துக்குள்ளே தான் இந்த வீட்டை அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பத்தொன்றுக்கு நாற்பதுங்கிற அகல நீளத்தில் ரெண்டு புள்ளி எட்டு சென்ட்டில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் build up ஏரியாவை பிளான் பண்ணியிருக்காங்க. லேண்டு மேற்கு பார்த்தும் என்ட்ரன்ஸ் வடக்கு பார்த்தும் பிளான் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே போர்ட்டிகோ பதினாறுக்கு பத்துங்கிற அளவில் ஒரு கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு உங்களுக்கு water sump, E B connection, borewell, நல்ல தண்ணிக்கு உண்டான பைப் கனெக்ஷன் எல்லாமே போர்ட்டிகோலியே பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே உங்களுக்கு கலரிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே ஹால் பதினாறுக்கு பதினாறு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஜன்னல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. லைட்டிங்கே எதுவுமே நாங்கள் போடலை, போடாமையே எவ்வளோ வெளிச்சம் பாருங்க. வீட்டுக்குள்ளே அவ்வளோ சூப்பராக வெளிச்சமும் காத்தோட்டமும் நல்லா வருது. ஒரு வீட்டுக்கு தேவையானது இது ரெண்டும் தான். பாருங்கள், கிச்சனும் சரி டைனிங் ரூமும் சரி எவ்வளோ வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குன்னு பாருங்கள். kitchen and dining பத்துக்கு பதினெட்டுங்கிற அளவில் நல்லா காம்பேக்டான சூப்பராக லக்ஸரியான பிளான் பண்ணியிருக்காங்க. Table top black colour granite போட்டு கொடுத்து எல் டைப்பில் உங்களுக்கு லாஃப்ட் ஷெல்ஃபும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்குண்டான மாடலர் kitchen, கபோர்டு ஒர்க் எல்லாமே இவங்களே பண்ணியும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் தனியாக வேணுனாலும் பண்ணுறதுனாலும் அவங்க கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸுக்கு கீழேயே உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கு வைக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸ் விட்டு வாட்டர் கனெக்ஷன், E B connection ரெண்டுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். பத்துக்கு பதினாறு வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். காத்தோட்டமே வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ், நல்ல நீளமான லாஃப்ட் செல்ஃபும் கூட பண்ணி கொடுத்துருக்காங்க. attached bathroom பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் உங்களுக்கு வாஷ் பேசன் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்ல கம்பெனி டைல்ஸு, நல்ல கம்பெனி ஃபிட்டிங்ஸாக தான் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸுக்கு கிரே கலரில் கிரானைட் போட்டு கொடுத்து கைப்பிடி எஸ்எஸ்ல பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே என்ட்ரானோடனே ஹால் பதினாறுக்கு பதினாறு ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க.
மேலே வந்தோன்னே ஃபஸ்ட்டில் பார்க்குறது நம்ம இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லாஃப்ட் ஷெல்ஃபும் ஒரு வாலுக்கு மட்டும் பெயிண்ட் பண்ணி காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ். உங்களுக்கு bathroom பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் டைல்ஸ் ஃபிட்டிங் எல்லாமே குட் குவாலிட்டியில் சூப்பராக பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பத்துக்கு இருபது வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வாலுக்கு மட்டும் லைட் பிங்க் கலரில் பெயிண்ட் பண்ணி காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. attached bathroom உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் wash basin, tiles fitting, pipe connection எல்லாமே நல்லா கம்பெனி குவாலிட்டியாக தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு பால்கனி பிளான் பண்ணி பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் ஓப்பன் பால்கனியாக உங்க பிளான் பண்ணியிருக்காங்க. கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ்ல போட்டு கொடுத்து உங்களுக்கு ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்கிறது சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மொட்டை மாடி பார்த்துடலாம். மொட்டை மாடிக்கும் உங்களுக்கு கிரே கலரில் கிரானைட் போட்டு கொடுத்து கைப்பிடி எஸ்எஸ்ல பிளான் பண்ணியிருக்காங்க. சேஃப்டிக்கு உங்களுக்கு ஸ்டீல் கேட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர் ரெண்டு வாட்டர் டேங்க்கும் உங்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. துவைக்கிறதுக்குண்டான கல்லும் உங்களுக்கு வாட்டர் சப்ளைவும் இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. மொட்டை மாடி ஃப்ளோருக்கு உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் பெயிண்டிங் கூட பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த வீடு ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயிலாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. இந்த வீடை எங்கே கட்டியிருக்காங்கன்னா சிறுவாணி மெயின் ரோட், காளம்பாளையம், கோவை கொண்டாட்டத்துக்கு நேர் ஆப்போசிட் தீத்திப்பாளையங்கிற ஏரியாவில் தான் இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க.